Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி கேஸ்னால வயிற்று வலி வந்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்ன கை வைத்தியம் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அடிக்கடிக்கு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வயிற்று வலி வந்துட்டே இருக்குங்க. அஜீரணத்தினால வரும், சில பேர் கேஸ்னால வரும். இப்போ வந்து வெயில் காலம் வேறு, ஸோ சூடுனால கூட குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்துட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாம். ஸோ சின்ன சின்ன பாட்டி காலத்து வைத்தியங்கள் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பெருங்காயம். பெருங்காயம் வந்து தூளாக தான் இருக்கணும். எந்த பிராண்ட் பெருங்காயம் இருந்தாலும் பரவாயில்ல. கட்டி பெருங்காயம் தான் நல்லா தட்டி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பெருங்காயத்தை சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க ஒரு கிண்ணத்தில். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணியை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு வந்து மோரில் இந்த மாதிரி பெருங்காயத்தை போட்டு குடித்தா கேஸ் போயிடும். பட் சின்ன குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக ஒரு கைவைத்தியம் தான் இது. இது வந்து பாட்டி காலத்து முறை, நான் ஒன்றும் புதுசாக சொல்லிடல உங்களுக்கு. ஸோ இதை வந்து நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். அதாவது அந்த பெருங்காயம் ஃபுல்லாக வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெயில் காலத்துக்கு நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்றது நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி கைவைத்தியமும் ட்ரை பண்ணலாம். ஸோ பாருங்கள், இப்போ கரைச்சாச்சு. இது எப்படி யூஸ் பண்ணுறது காட்டுறேன் வாங்க. குழந்தை முதல்ல ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் படுக்க வச்சுருங்க, தலைகாணி வைக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி தொப்புலேருந்து அடி வயிறு, அதாவது நான் காட்டுற மாதிரியே நீங்கள் தடவிட்டு வாங்க. ஸோ சும்மா கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி தொப்புல சுற்றி தடவணும். இது என்ன பண்ணுன்னா கேஸை ரிலீஃப் பண்ணும். குழந்தைங்களுக்கு வயிற்று வலி, கேஸ்னால வயிற்று வலியெல்லாம் ரிலீஃப் பண்ணும். இது நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷத்துலேயே ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. சின்ன குழந்தைங்க ஒரு 4-5 மாதம் குழந்தைங்களா இருந்தால் அந்த அழுகிறது நம்ம தெரியாது எதுக்கு அழறாங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து 10 நிமிஷத்தில் உங்கள் அழுகை நிப்பாட்டிடுவாங்க, வயிற்று வலியும் குறைஞ்சிரும். நான் இதை என் குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு வரேன். இது எங்கள் அம்மா எனக்கு பண்ணாங்க. ஸோ நான் என் பையனுக்கு பண்ணுறேன். ஸோ தெரியாதவங்களா இருந்தால் நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதில் சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே நேச்சுரலான ஒரு விஷயம் தான். நான் இந்த மாதிரி தடவுற மாதிரி தொப்புளை சுற்றி தடவிட்டே வாங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வயிற்று வலி சரியாயிடும். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப வந்து எஃபெக்டிவான ஒரு கைவைத்தியம் இது. ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயம் போய் சேரட்டும். ஸோ மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.